ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC அறிவித்த நியூ சிலபஸ் படி தமிழில் வந்து 85 கொஸ்டின் வந்து இலக்கணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இலக்கண சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க ஒரு டாபிக், அதாவது டாபிக்லேயே ஒரு பர்டிகுலராக வந்து கலைச்சொற்கள் அறிவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நியூ தமிழ் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் அறிவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயல்லையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 6வது வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம நியூ தமிழ் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் வந்து ஃபுல்லாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் கழித்து இந்த பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ரீகாலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 6th standard, சரிங்களா? 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி. வலஞ்சுழிங்கிறதுக்கு கிளாக் வைஸ், இடஞ்சுழி, இடஞ்சுழிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ். ஸோ நம்ம வந்து நார்மலாக தமிழில் வந்து clock wise, anti clock wise தான் சொல்லுவோம். ஸோ தமிழில் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலஞ்சுழி, இடஞ்சுழி. அடுத்தது இன்டர்நெட். இன்டர்நெட்னா இணையம், சரிங்களா? இணையம். அடுத்து குரல் தேடல். குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். இப்போ வந்துட்டு நம்ம வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டைப் பண்ணுற எழுத்துட்டு பிளாக் கலரில் ஒரு மைக் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பேசினோம்னா அது அப்படியே டைப் ஆகும். ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா குரல் தேடல், அதாவது வாய்ஸ் சர்ச்னு பேர். அடுத்து தேடுபொறி. தேடுபொறிங்கிறது சர்ச் இன்ஜின். இது ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட கொஸ்டின். அடுத்து தொடுதிரை. தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். கண்டம். கண்டம்ங்கிறது கான்டினென்ட். தட்பவெப்பநிலை. தட்பவெப்பநிலைனா கிளைமேட், சரிங்களா? கிளைமேட். வானிலைனா வெதர். ஸோ வெதர்னா வானிலை, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. அடுத்தது வலசை போதல், அதாவது பறவைகள்லாம் தங்களோட உணவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெயரும். ஸோ அதை வந்துட்டு சத்திமுத்தி புலவர் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே செங்கால் நாராய் செங்கால் நாராயண் சொல்லி பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வலசை போதல் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ வலசை அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன். அடுத்த புகலிடம். புகலிடம்னா சாஞ்சுவரி, அது சாஞ்சுவரி, சரிங்களா? ஆக்சுவலாக எனக்கு இங்கிலீஷில் சில வார்த்தைகள் வந்து உச்சரிப்பு சரியா இல்லைன்னா கோச்சுக்காதீங்க. ஸோ ஸ்பெல்லிங் நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்த புவியீர்ப்பு புலம். புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிடேஷனல் ஃபீல்டு, அதாவது புவியீர்ப்பு விசைனா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு சொல்லி சயின்ஸில் படிச்சிருப்போம். ஸோ புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. அடுத்து செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆய்வு. ஆய்வுனா ரிசர்ச். ரிசர்ச் பண்ணுறது தான் தமிழில் ஆய்வுன்னு சொல்லுவோம். மீத்திறன் கணினி. மீத்திறன் கணினினா சூப்பர் கம்ப்யூட்டர். Super computer. கோள். கோள்னா பிளானட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் முதல்ல வந்து 2005க்கு முன்னாடி 9 கோள்கள் இருந்தது. இப்போ வந்து 8 கோள் இருக்குது, சரிங்களா? ஸோ வந்துட்டு கோள் அப்படிங்கிறதுக்கு பிளானட். ஔடதம், ஔடதம்னா மருந்து, அதாவது தமிழில் மீனிங் வந்து மருந்து. ஸோ இங்கிலீஷில் மெடிசின், சரிங்களா? ஔடதம்னா மெடிசின். எந்திர மனிதன், எந்திர மனிதன்னா ரோபோட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். செயற்கைக்கோள், செயற்கைக்கோள்னா சேட்டிலைட். அடுத்து நுண்ணறிவு, நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ், சரிங்களா? நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். கல்வி, கல்வி எல்லாருக்குமே தெரியும், எஜுகேஷன். அஞ்சல், அஞ்சல்னா மெயில். ஸோ அடுத்து வந்து ஆரம்ப பள்ளி, ஆரம்ப பள்ளினா பிரைமரி ஸ்கூல். குறுந்தகடு, குறுந்தகடுனா சிடி. அந்த காலத்தில் வந்து காம்பேக்ட் டிஸ்க்னு யூஸ் பண்ணிருப்போம். இப்போ தான் நம்ம பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுறோம். பென்ட்ரைவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிடி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ சிடி, ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் படிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி சிடினா காம்பேக்ட் டிஸ்க், அது வந்து தமிழில் வந்துட்டு குறுந்தகடு. அடுத்து மேல்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூல். அதாவது 11வது 12வது படிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லி சொல்லுவோம். மின் நூலகம், மின் நூலகம்னா இ லைப்ரரி. சாரி, இது மாற்றி இது பண்ணியிருக்கேன். ஸோ மின் நூலகம்னா இ லைப்ரரி, சரிங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மின் புத்தகம், மின் புத்தகம்னா இ புத்தகம், சரிங்களா? இ புத்தகம். மின் படிக்கட்டு, மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர். அதாவது இப்போ நார்மலாக எல்லா சூப்பர் மார்க்கெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இல்லாமல் இன்னொரு படிக்கட்டு, நகரும் படிக்கட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நகரும் படிக்கட்டை தான் மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நகரும் படிக்கட்டுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக தமிழில் சொல்லணும்னா மின் படிக்கட்டுன்னு அர்த்தம், எஸ்கலேட்டர், சரிங்களா? அடுத்த மின் இதழ்கள், மின் இதழ்கள்னா இ மேகசின். மின் தூக்கி, மின் தூக்கினா லிஃப்ட், சரிங்களா? லிஃப்ட்டை வந்து தமிழில் மின் தூக்கின்னு சொல்லி சொல்லுவாங்க. Welcome, welcome நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்வரவு, சரிங்களா? அடுத்து வந்துட்டு ஆயத்த ஆடை, ஆயத்த ஆடைனா ரெடிமேட் ட்ரெஸ். நம்ம நார்மலாக தமிழ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் ட்ரெஸ், ரெடிமேடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஷாப்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ தூய தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆயத்த ஆடை. அடுத்து சிற்பங்கள், சிற்பங்கள்னா ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை, ஒப்பனைனா மேக்கப். சில்லுகள், சில்லுகள்னா சிப்ஸ், சரிங்களா? சிப்ஸ்னால் நம்ம சாப்பிட்ற சிப்ஸ் கிடையாதுங்க. இது வந்துட்டு நம்ம சிஸ்டமில், அதாவது கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய மதர் போர்டில் இருக்கக்கூடிய மதர் போர்டு, அப்புறம் வந்து ஐசி, இன்டகிரேட்டட் சிப்ஸ்னு சொல்லுவோம். ஸோ மதர் போர்டு, அப்புறம் வந்துட்டு பென்ட்ரைவ், இதெல்லாம். அது இல்லாமல் இப்போ சிம் கார்டுலேயுமே சிப்ஸ் வந்துருச்சு. அது இல்லாமல் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுலாம் அந்த சிப் இருக்குது. சில்லுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது சிற்றுண்டி, சிற்றுண்டினா டிஃபன். பண்டம், பண்டம்னா கமாடிட்டி, கமாடிட்டி. கடற்பயணம், கடற்பயணம் வாயேஜ். அடுத்து பயணப்படகுகள், பயணப்படகுகள்னா ஃபெரிஸ், பயணப்படகுகள் ஃபெரிஸ். தொழில் முனைவோர் என்டர்பிரனர், என்டர்பிரனர் தொழில் முனைவோர். பாரம்பரியம், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ். அடுத்து வந்துட்டு கலப்படம், கலப்படம்னா ஆல்ட்ரேஷன், அடால்ட்ரேஷன், சரிங்களா? நுகர்வோர், நுகர்வோர்னா கன்சியூமர். வணிகர், வணிகர்னா மெர்ச்சன்ட். அதாவது அடுத்து வந்து நாட்டுப்பற்று, சாரி நட்டுப்பற்றுன்னு போட்டிருக்கேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். அடுத்து இலக்கியம், இலக்கியம்னா லிட்ரேச்சர். கலைக்கூடம், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி. மெய் உணர்வு, மெய் உணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி.
அறக்கட்டளை, அறக்கட்டளை ட்ரஸ்ட்டு, சரிங்களா? ட்ரஸ்ட்டுன்னு நம்ம நார்மலாகவே தமிழில் வந்து ட்ரஸ்ட்டுன்னு தான் சொல்லுவோம். ஆக்சுவலாக தூய தமிழில் பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை. தன்னார்வலர், அதாவது வாலண்டியர், வாலண்டியர்னா தமிழில் தன்னார்வலர். இளம் செஞ்சிலுவை சங்கம், Junior Red Cross, Junior Red Cross. சாரண சாரணியர், சாரண சாரணியர்னா Scouts and Guides, Scouts and Guides. சமூக பணியாளர், சமூக பணியாளர்னா சோசியல் ஒர்க்கர். அடுத்து வந்து மனித நேயம், மனித நேயம்னா ஹியூமானிட்டி. கருணை, கருணைனா மெர்சி. அடுத்து உறுப்பு அறுவை சிகிச்சை, உறுப்பு அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன். அதாவது நம்ம நார்மலாக பார்த்துருப்போம், சிறுநீரக அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சைன்னு சொல்லி, அதாவது இருதய மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்துட்டு டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு, நோபல் பரிசுங்கிறதுக்கு நோபல் பிரைஸ், நோபல் பிரைஸ். அடுத்து சரக்குந்து, சரக்குந்துனா லாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ செவன்த் ஸ்டாண்டர்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊடகம், ஊடகம்னா மீடியா. பருவ இதழ், பருவ இதழ்னா மேகசின். மொழியியல், மொழியியல்னா லிங்குஸ்டிக். அடுத்து பொம்மலாட்டம், பொம்மலாட்டம்னா புப்பட்டி. அடுத்து வந்துட்டு ஒலியியல், ஒலியியல்னா ஃபோனாலஜி. எழுத்திலக்கணம், எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி. அடுத்து வந்து இதழியல், ஜேர்னலிசம். உரையாடல், உரையாடல்னா டயலாக். தீவு, ஐலாண்ட், அதாவது இஸ்லாண்ட்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம இங்கிலீஷில் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது இஸ்லாண்ட் அப்படின்னு, சாரி, ஐலாண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். உவமை, உவமைனா பேரபிள். இயற்கை வளம், நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு, காடுனா ஜங்கிள். அடுத்து வனவிலங்குகள், வனவிலங்குனா வைல்ட் அனிமல்ஸ். வனவியல், ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். வன பாதுகாவலர்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். பல்லுயிர் மண்டலம், பல்லுயிர் மண்டலம்னா பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல், கதைப்பாடல்னா பேலட், சரிங்களா? நாட்டுப்புற கதைப்பாடல் அதெல்லாம் படிப்போம்ல, வாய்ப்பாட்டு, அப்புறம் வந்து இது நாட்டுப்புற பாட்டு அதெல்லாம் படிப்போம். அது வந்துட்டு இங்கிலீஷில் பேலட்னு சொல்லுவாங்க. பேச்சாற்றல், பேச்சாற்றல்னா எலோக்யூஷன், எலோக்யூஷன். துணிவு, கரேஜ். ஒற்றுமை, யூனிட்டி. தியாகம், சாக்ரிஃபைஸ், தியாகம், சாக்ரிஃபைஸ். முழக்கம், ஸ்லோகன். அரசியல் மேதை, பொலிட்டிக்கல் ஜீனியஸ். சமத்துவம், ஈக்குவாலிட்டி. சமத்துவம் வந்து நம்ம பாலிட்டியில் படிச்சிருப்போம். ஸோ கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். ஸோ கலங்கரை விளக்கம் வந்துட்டு நம்ம பூம்புகார், புகார் துறைமுக நகரத்தில் இருக்கும்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ கலங்கரை விளக்கங்கிறதுக்கு இங்கிலீஷில் வந்து லைட் ஹவுஸ். துறைமுகம், துறைமுகம்னா ஹார்பர். பெருங்கடல், ஓஷன், ஓஷன். புயல், ஸ்டார்ம். கப்பல் தொழில்நுட்பம், மரைன் டெக்னாலஜி. மாலுமி, செயிலர். கடல்வாழ் உயிரினம், மரைன் கிரியேச்சர், மரைன் கிரியேச்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நங்கூரம், நங்கூரம்னா ஆங்கர். நீர்மூழ்கி கப்பல், சப்மரைன். கப்பல் தளம், சிப்யார்ட். கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன். நீதி, மாரல். குழந்தை தொழிலாளர், சைல்ட் லேபர். சீருடை, யூனிஃபார்ம். பட்டம், டிகிரி. வழிகாட்டுதல், கைடன்ஸ். கல்வி அறிவு, லிட்ரஸி. ஒழுக்கம், டிசிப்ளின். படைப்பாளர், கிரியேட்டர். அழகியல், ஆஸ்தட்டிக்ஸ். சிற்பம், கல்ப்சர். தூரிகை, பிரஷ். கலைஞர், ஆர்டிஸ்ட்.
கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரீகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோரே, கவிஞர் போயட், போயட்னா கவிஞர், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல் நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் படி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனாமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், வறுமை பாவர்ட்டி, வறுமை பாவர்ட்டி, செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி, ஒப்புரவு நெறி. லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கர்டிசி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலீஜியன், தத்துவம் ஃபிலாசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்டரின், வானியல் அஸ்ட்ரானமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து கலைச்சொல் அறிவோம் முடிந்தது. ஸோ நம்ம இப்போ வந்து எயித்து பார்க்க போகிறோம், சரிங்களா? எயித்தில் ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒலிப்பிறப்பியல். ஒலிப்பிறப்பியல்னா ஆர்டிகுலேட்ரி ஃபோனட்டிக்ஸ், ஃபொனட்டிக்ஸ், சரிங்களா? உயிரொலி வொவ்வல், மெய்யொலி கான்சோனன்ட், கல்வெட்டு எபிகிராஃப், முக்கொலி நோசல் கன்சோனன்ட் சவுண்ட், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், ஒலியன் ஃபினோமி, பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மலைமுகடு ரிட்ஜ், சமவெளி பிளைன், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், பள்ளத்தாக்கு வேலே, சிறுத்தை லியோபார்ட், புதர் திக்கெட், மொட்டு பட், நோய் டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், அலர்ஜி ஒவ்வாமை, நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரீஃபார்ம், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் கினிட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹார்ன். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு கலைச்சொல் அறிவும் இல்லாமல் ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதை தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேர்டிங்ஸ்லாம் தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்களாவே இங்கிலீஷில் கொடுத்துருக்க பேராகிராஃப்க்கு தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதலாம். ஸோ இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது முரசு ட்ரம், கைவினைஞர் ஆர்டிஷியன், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, சடங்கு ரைட், ரைட்னா ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க RITE, நூல் த்ரெட், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், தறி லூம், தறினா கைத்தறி, சரிங்களா? சாயம் ஏற்றுதல் டையிங், தையல் ஸ்டிச், தோல் பதனிடுதல் டேர்னிங், ஆலை ஃபேக்ட்ரி. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ் ஆல்ரெடி பார்த்தோம். குதிரை ஏற்றம் ஈக்வஸ்டெரியன். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். ஆதரவு சப்போர்ட். தலைமை பண்பு லீடர்ஷிப். கதாநாயகன் தி ஹீரோ. வெற்றி விக்ட்ரி. வரி டாக்ஸ். சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அதாவது நம்ம ஊர்லலாம் எம்எல்ஏன்னு சொல்லுவோம்ல. ஸோ எம்எல்ஏவுக்கு அப்ரிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தமிழில் சட்டமன்ற உறுப்பினர். தொண்டு சேரிட்டி. அடுத்து வந்துட்டு பகுத்தறிவு ரேஷ்னல். நேர்மை இன்டெகிரிட்டி. தத்துவம் ஃபிலாசபி. ஞானினா செயின்ட். சீர்திருத்தம் ரிஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். முனைவர் பட்டம் டாக்டரேட். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. அடுத்து அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். அது மாதிரி முடிவு வாக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாலிட்டியில் படிச்சிருப்போம். அதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். வட்டமேசை மாநாடு round table conference. Okay friends, இதோட எயித்து கலைச்சொல் அறிவோம் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம், சரிங்களா? நைன்த் ஸ்டாண்டர்ட் என்ன கொடுத்தாங்க? உருபன். உருபன்னா மார்ஃபீம். ஒலியன்னா ஃபோனோம். ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர். பேரகராதி லெக்சிகன். குமிழிக்கல். குமிழிக்கல்னா கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம், அதாவது தமிழ்நாடு வந்து வெப்பமண்டலத்தில் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ தமிழ் வெப்பமண்டலம்னா டிராபிக்கல் சோன். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். பதிவிறக்கம், பதிவிறக்கம்னு டவுன்லோட். அடுத்து ஏவுகணை, ஏவுகணைனா மிசைல். மின்னணு கருவிகள், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட். நம்ம ட்ரெயின்லலாம் புக் பண்ணோம்னா பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் பார்க்க சொல்லுவாங்க. ஸோ பிஎன்ஆர்னா அப்ரிவேஷன் பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், பயணியர் பெயர் பதிவு. சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். களர் நிலம், களர் நிலம்னா சாலைன் சாயில். அடுத்து தன்னார்வலர் வாலண்டியர். சொற்றொடர் சென்டென்ஸ். குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு சுகர்கேன் ஜூஸ். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். ஸோ வெஜிடபிள் சூப்புக்கு தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி வடிசாறு. இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் அதாவது தத்துவம்னா ஃபிலாசபி. அசை சிலபிள். ஏபுத்தொடை ரைம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து சீர்திருத்தம், எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் தி லெட்டர்ஸ். மனிதம் ஹியூமேன். கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ், ஆளுமை பர்சனாலிட்டி, உருவக அணி மெட்டபார், பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, உவமை அணி சிமிலி. இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இதோட வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சது. ஸோ 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, கோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்சர்வேஷன் அதாவது கன்சர்வேஷன் கான்வர்சேஷன் சாரி கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்டோம் புயல், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, டோர்னடோ சூறாவளி, டோர்னடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடற்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று, வேர்ல்விண்ட் சுழல்காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகல் சிவப்பு கதிர்கள், எம்பளம் சின்னம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு. அதாவது நம்ம காலேஜெலாம் படிக்கும்போது தீசிஸ் வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆய்வேடு தான் தமிழில், சரிங்களா? சிம்பாலிசம் குறியீட்டியல், ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல். ஏன்னா திருமுருகாற்றுப்படை முருகு அல்லது அழகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அழகியல் முருகியல் ரெண்டுக்குமே ஏஸ்தட்டிக்ஸ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினாலஜி, டெர்மினாலஜினா கலைச்சொல். அடுத்தது ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், மித் மித்னா தொன்மம் அதாவது பழமை. அடுத்தது வந்து கன்சல்டேட் துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரிசைனன்ஸ் மறுமலர்ச்சி, ரெவிவலிசம் மீட்டுருவாக்கம், ஹியூமனிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட 10th கலைச்சொற்கள் முடிஞ்சது. அடுத்து வந்து நம்ம 11th இது பார்க்க போகிறோம், சரிங்களா? 11th வந்து ஃபஸ்ட்டு கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், புத்தக மதிப்புரை புக் ரெவ்யூ, புலம்பெயர்தல் மைக்ரேஷன், மெய்யியலாளர் ஃபிலோசபர், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ், மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அதாவது நம்ம வேட்னு படிச்சிருப்போம், வேல்யூ ஆடட் டேக்ஸு. அதே மாதிரி இது வந்து மதிப்பு கூட்டு வரி, அது இது மதிப்பு கூட்டு பொருள்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அறுவடை, அறுவடைனா ஹார்வெஸ்டிங்.
அடுத்தது வேதி உரங்கள், கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ். தூக்கணாங்குருவி, வேவர் பேர்ட். வேர் முடிச்சுக்கள், ரூட் நோட்ஸ். தொழு உரம், ஃபார்ம் யார்ட் மனர். இனக்குழு, எத்னிக் குரூப். பின்னொட்டு, சஃபிக்ஸ். முன்னொட்டு, ப்ரிஃபிக்ஸ். அதாவது நம்ம இங்கிலீஷில் ப்ரிஃபிக்ஸ், சஃபிக்ஸ்லாம் படிச்சிருப்போம். ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னொட்டு, சஃபிக்ஸ்னால் பின்னொட்டு. வேர்ச்சொல் அதிகாரி, ரூட் வேர்ட் அகராதி, சாரி, வேர்ச்சொல் அகராதி, ரூட் வேர்ட் டிக்ஷனரி. புவிச்சூழல், எர்த் என்வரான்மெண்ட். பண்பாட்டு கூறுகள், கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ். கல்விக்குழு, எஜுகேஷன் கமிட்டி. மூதாதையர், ஆன்செஸ்டர். உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மதிப்பு கல்வி, வேல்யூ எஜுகேஷன். செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ், மென்டல், சாரி, செம்மொழினா கிளாசிக்கல் லாங்குவேஜ். மன ஆற்றல், மன ஆற்றல்னா மென்டல் எபிலிட்டி. ஆவணம், டாக்குமெண்ட். உப்பங்குழி, பேக் வாட்டர். ஒப்பந்தம், அக்ரிமெண்ட். படையெடுப்பு, இன்வாஷன். பண்பாடு, கல்ச்சர். மாலுமி, செயிலர். நுண்கலை, ஃபைன் ஆர்ட்ஸ். தானிய கிடங்கு, கிரைன் வேர்ஹவுஸ். ஆவணப்படம், டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். பேரழிவு, டிசாஸ்டர். கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப். இன்ஸ்கிரிப்ஷன், சாரி, இன்ஸ்கிரிப்ஷன்னாலும் எபிகிராஃப்னாலும் கல்வெட்டு. தொன்மம், மித். உத்திகள், ஸ்ட்ராட்டஜிஸ். பட்டிமன்றம், டிபேட். நம்ம நார்மலாக சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் இன்டர்வியூ பண்ணோம்னா டிபேட் மாதிரி வைப்பாங்க. அதாவது குரூப் டிஸ்கஷன் சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பட்டிமன்றம். பட்டிமன்றத்துக்கு இங்கிலீஷில் டிபேட். சமத்துவம், ஈக்குவாலிட்டி. பன்முக ஆளுமை, மல்டிபிள் பர்சனாலிட்டி. தொழிற்சங்கம், ட்ரேட் யூனியன். புனைப்பெயர், பிசியோடியம். நாங்கூல் புழு, எர்த்வாம். உலகமயமாக்கல், குளோபலைசேஷன். முனைவர் பட்டம், டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி, அதாவது பிஹெச்டி. கடவு சீட்டு, பாஸ்போர்ட். விழிப்புணர்வு, அவேர்னஸ். பொருள் முதல்வாதம், மேட்ரியாலிசம். அழகியல், எஸ்தட்டிக்ஸ். இதழாளர், ஜேர்னலிஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 12th கலைச்சொல் பார்க்க போகிறோம். இதோட முடியுது, சரிங்களா? சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். ஆர்ச்சிவ் காப்பகம். ஃபிக்ஷன் புனைவு. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. இந்த ஆர்ச்சிவ்ங்கிறது நம்ம வாட்ஸ்அப்லேயே வரும், ஆர்ச்சிவ் ஷார்ட்ஸ்னு வரும். ஸோ ஆர்ச்சிவ்னா காப்பகம். பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பிப்ளியோகிராஃபி நூல் நிரல். பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். ட்ரெயின் ட்ராக் இரும்பு பாதை. லெவல் கிராசிங் இரும்பு பாதையை கடக்கும் இடம். ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. லாபி ஓய்வறை. செக் அவுட் வெளியேறுதல். டிப்ஸ் சிற்றிகை. மினிமீல் சிற்றுணவு. அரைவல் வருகை. விசா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் கடவு சீட்டு. கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை. டிபார்ச்சர் புறப்பாடு.
அடுத்தது டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி, அஃபிடவிட் ஆணையுறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, ஜூரிடிக்ஷன் அதிகார எல்லை, கன்விக்ஷன் தண்டனை, பிளைன்டிஃப் வாதி, ஆர்டிஸ்ட் கவிஞர், சினிமெட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, அனிமேஷன் இயங்குபடம், சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, நியூஸ் ரீல் தெய்வ சாரி செய்திப்படம், மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்கு வளாகம். அடுத்து வந்துட்டு ஒரு நிமிஷம். டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, வித்ட்ராவல் ஸ்லிப் திரும்ப பெறுதல் படிவம், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, டெல்லர் விரைவு காசாளர், ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, இரேசர் அழிப்பான், ஃபோல்டர் மடிப்புத்தாள், ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, ஃபைல் கோப்பு, ஸ்டாப்லர் அதாவது நம்ம ஸ்டாப்லர் பின்னடிப்போம்ல, அதுக்கு வந்து தமிழில் கம்பி தைப்பு கருவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா படிங்க. Thank you.